அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன் இது வந்து நேற்று எடுத்த பிளாக் தான். நேற்று அவ்வளோ காற்று, ஈவினிங் போல் அவ்வளோ காற்று அடிச்சிச்சு. நேற்று சரியான மழை. சரி, இந்த மழையில் நல்லா கொஞ்சமாக ஸ்பைஸியாக நல்லா பன்னீர் கிரேவி வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நான் பன்னீர் கிரேவி தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பன்னீர் கிரேவிக்கு நான் வந்து ரெண்டு வெள்ளாரி வெங்காயம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது அடுப்பில் வாணல் வச்சுக்கலாம். வாணல் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. பட்டர் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஹோல் ஸ்பைசஸ் பட்டை லவங்கம் ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் வெள்ளை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து நான் மூணு தக்காளி சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க மூணு தக்காளியை. நான் வந்து இன்றைக்கி நட்ஸு சேர்க்குறேன். முந்திரி எடுத்துக்கோங்க. நான் வந்து முந்திரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா பாதாம் கூட சேர்த்துக்கலாம். மூணு தக்காளியை கட் பண்ணிவிட்டு நட்ஸு சேர்த்துட்டு இதை நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ வெங்காயம் வதக்கிருச்சு. அப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், தனியா பொடி, சீரகப்பொடி, கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு இதில் வந்து லைட்டாக சுகர் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக சுகர் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பன்னீர் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ இதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இறக்குனிங்கன்னா பன்னீர் கிரேவி ரெடி. நான் ரெடி பண்ணிவிட்டு வெளியே போய் பார்த்தா அவ்வளோ மழை பெஞ்சிச்சு. பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்ட்டு. காற்று வேறு பயங்கர காற்று. சரி, இந்த மழையிலே நம்ம சாப்பிட்றலாம் சொல்லிவிட்டு நான் என் பிள்ளைங்க எல்லாருமே தோசை வச்சுட்டு கிரேவி வச்சு சாப்பிட்டுட்டு மாம்பழமும் சேர்த்துட்டோம். மாம்பழம் சேர்த்து சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கி டின்னர் இதுதான். உங்களுக்கு டின்னர் என்ன செஞ்சீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.